தமிழக BJP தலைவர் பதவிக்கான தேர்தலுக்கு நயினார் நாகேந்திரன் விருப்ப மனு தாக்கல் செய்துள்ளார். அவரை தவிர வேறு யாரும் விருப்ப மனு தாக்கல் செய்யாததால் நயினார் நாகேந்திரன் போட்டியின்றி தேர்வு செய்யப்படுவது உறுதியாகியுள்ளது. தமிழகத்தில் அரசியல் கூட்டணிக்கு புதிய வடிவம் கொடுக்க திட்டமிட்டுள்ள BJP தலைமை தமிழக தலைவராக உள்ள அண்ணாமலையை மாற்ற முடிவு செய்தது. இதையடுத்து புதிய தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் அறிவிப்பு நேற்று வெளியிடப்பட்டது. அதன்படி இன்று பிற்பகல் 2 மணி முதல் 4 மணி வரை மட்டுமே விருப்ப மனு பெறப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட கட்சித் தலைவர்கள் பலரது பெயர்கள் மாநில தலைவர் பதவிக்கு அடிபட்டு வந்த நிலையில் தற்போது சட்டமன்ற கட்சித் தலைவராக உள்ள நயினார் நாகேந்திரனை மட்டுமே இரு தினங்களுக்கு முன்பு கட்சித் தலைமை டெல்லிக்கு அழைத்து பேசியது. அதன்படி இன்று பிற்பகல் சென்னையில் உள்ள தமிழக BJP தலைமை அலுவலகத்திற்கு நயினார் நாகேந்திரன் வந்தார். அவருக்கு அங்கிருந்த பலரும் கை கொடுத்து வரவேற்றனர். 2:50 மணியளவில் தனது விருப்ப மனுவை மேலிட பார்வையாளரும் தேசிய பொதுச் செயலாளருமான தருண் சுக் தேர்தல் அதிகாரியும் மாநில துணைத் தலைவருமான சக்கரவர்த்தி ஆகியோரிடம் வழங்கினார்.
மேம் மேம் அப்படியே கொஞ்சம் சைடில் மேம், அப்படியே ஒரு ஃபோட்டோ மட்டும்.
அப்போது உடனிருந்த தற்போதைய தலைவர் அண்ணாமலை, மத்திய அமைச்சர் எல் முருகன், வானதி சீனிவாசன், பொன் ராதாகிருஷ்ணன், ஹெச் ராஜா, முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், துணைத் தலைவர் VP Duraisamy, KP Ramalingam, Pon Balaganapathi உள்ளிட்ட 10 பேர் நயினார் நாகேந்திரன் பெயரை முன்மொழிந்திருந்தனர்.
For state president Naga Nagendra ji, ये इनको प्रपोज किया है annamalai जी ने, मोहन राधाकृष्णन जी ने, एच राजा जी ने, वानती श्रीनिवास जी ने, एल मुरुगन जी ने, कनक सभापति जी, कौन बालाजी, डॉक्टर KP Ramalingam.
அவரைத் தொடர்ந்து தேசிய பொதுக்குழு உறுப்பினர் பதவிக்கு போட்டியிட விரும்புபவர்களும் தங்களது மனுக்களை தாக்கல் செய்தார்கள். இந்த பதவிக்கு 86 பேர் மனு அளித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மாநில தலைவர் மற்றும் தேசிய குழு உறுப்பினர் பதவிக்கான தேர்தல் நாளை நடைபெறவுள்ளது. சென்னையை அடுத்த வானகரத்தில் நடைபெறும் பொதுக்குழு கூட்டத்தில் இவர்களது தேர்வு குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்படும். நயினார் நாகேந்திரனை கட்சியின் முன்னணி தலைவர்கள் அனைவரும் முன்மொழிந்திருப்பதாலும் வேறு யாரும் விருப்ப மனு அளிக்காததாலும் அவர் போட்டியின்றி தேர்வு செய்யப்படுவது உறுதியாகிவிட்டது. மனு தாக்கலுக்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த நயினார் நாகேந்திரன் தேர்வு குறித்து தேர்தல் அதிகாரிகள் தான் முடிவு செய்வார்கள் என்றும் தம்மை தலைவர் பதவிக்கு முன்மொழிந்த அனைவருக்கும் நன்றி என்றும் குறிப்பிட்டார்.
நீங்க எட்டாண்டுக்குங்கிறாங்க, அது அதோட நிலை என்ன?
அதை பத்தி நீங்க தேர்தல் அதிகாரிகிட்ட தான் கேட்கணும்.
அது எனக்கு தெரியாது, டைம் இருக்கு, 4 மணி நேரம் இன்னும்.
இல்ல இல்ல, ஒட்டுமொத்த தலைமையுமே உங்களை தான் விருப்பம் பண்ண கொடுத்துருக்காங்க. வேற யாரும் இது வரைக்கும் வர்ற மாதிரி இல்ல.
இல்லை, இன்னும் 1 மணி நேரம் டைம் இருக்கு. போய் வாசல் இறங்கி யாராவது வருவாங்க.
நாளை மாலை முடிவு அறிவிக்கப்படுமா சார்? நாளை ஸ்ரீவாரி திருமண மண்டபத்துல.
அல்ல, அதுவும் அவங்கள்ட்ட தான் கேட்கணும். அறிவிப்பு சொல்லியிருக்கிறாங்க. தேர்தல் அதிகாரி இருக்கிறாங்க. எங்களது மதிப்புக்குரிய ஜெனரல் செக்ரட்டரி தருண் சிங் இருக்கிறாங்க. இந்த மாநிலத்தில் 3 மாதமாக பணியாற்றிய அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள் இருக்கிறாங்க. நீங்க அவங்கள்ட்ட நேரா போனீங்கன்னா உங்களுக்கு தெளிவான விளக்கத்தெல்லாம் சொல்லுவாங்க.
இல்ல, தமிழக பாஜகவின் புதிய தலைவராக பொறுப்பு கிடைச்சுன்னா உங்களோட செயல்பாடு எப்படி இருக்குங்க?
என்ன வர நாளைக்கு வர.
இதனிடையே அண்ணாமலைக்கு மத்திய அமைச்சர் பதவியோ அல்லது தென் மாநில அளவில் முக்கிய பொறுப்போ வழங்கப்படும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது.